Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கிக்கி. இன்றைக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, இது எனக்கு ஃபர்ஸ்ட் எப்படி நான் உங்களோட வந்து டிரெக்டாக அப்படி கேமரா முன்னால் இந்த கதைக்கிறது இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட்டு, இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட். இதுக்கு முதல் வீடியோ எல்லாம் வந்து கேக் வீடியோ எல்லாம் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அது வந்து கொஞ்சம் தூரமாக இருந்து ஷூட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உங்களோட வந்து இன்னும் க்ளோஸாக கனெக்ட் ஆகணும்னு சொல்லி தான் இப்படி ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம் எந்த நேரத்துக்கு ஓகே ஆகுதுன்னு தெரியல. முதல் வந்து பழைய இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய AliExpress unboxing videos வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து இப்போ நாங்கள் AliExpress on பண்ண ஓப்பன் பண்ண உடனேயே அதில் மேலே வந்து காயின்ஸ் அண்ட் ஒன்று இருக்குன்னு தானே, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னு சொன்னால் நிறைய திங்ஸில் வந்து நிறைய offer fifty percent seventy percent அப்படி வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். அப்போ அதுக்கு பிறகு அந்த ஒரு ஆப்ஷனையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு நானும் அந்த AliExpress பக்கம் போகிறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை, அந்த ப்ரைஸுக்கு வேண்டலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி நான் யூஸ் பண்ணாமே விட்டுட்டேன். அப்புறம் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஒரு வாட்ச் ஒன்று வேண்டியிருந்தேன். அந்த வாட்ச் வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட டெலிவரி சார்ஜோட ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி வந்திருக்கு. அப்போ அந் அந்த வாட்ச் தான் இது. அப்போ அதே பேஜில் வந்து ஒருக்கா நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதில் போடுற அடுத்தடுத்த திங்ஸ் ஏதாவது போட்டால் வந்து போஸ்ட் வந்து எங்களுக்கு ரெக்கமெண்டில் வரும் தானே. அப்படி அந்த வாட்ச் ஒரு வாட்ச் வந்து வந்தது. அப்போ அந்த வாட்சை பார்த்துட்டு எனக்கு இது நல்லா இருக்கே, சரி ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்போம்னு சொல்லி அப்போ அந்த பேஜில் வந்து கமெண்ட் பண்ணேன். அப்போ ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்கும்போது சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட வருதுன்னு சொல்லிச்சினோம். ஐயோ சிக்ஸ் தௌசண்ட்க்கு ஒரு வாட்ச் வேண்டி கட்டணுமா நாம், சரின்னு சொல்லி அப்புறம் நம்பிட்டேன். அப்போ அதை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி பார்த்தியா நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பட்ஜெட்டுக்கு வேண்டியல அப்படின்னு சொல்லி காய்ச்சி போட்டு விட்டாச்சு. அப்புறம் சரின்னு எதேச்சியாக இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் AliExpress open பண்ணி பார்த்தேன். அப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க சேம் வாட்ச் அதுலேயும் வந்தது. அப்போ இப்போ நாங்கள் ஒரு இப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாவோ எதுலையாவது இப்போ ஏதாவது ஒரு திங்ஸை பார்த்தோம்னு சொன்னால் அதே இது இப்போ வேறு எதுக்கும் போக அது ரிலேட்டடாக வந்து ஒன்று இருக்குன்னு தானே, அப்படி அலி எக்ஸ்பிரஸ்லேயும் வந்துச்சு. அப்போ சரி அடிக்கடி யூஸ் பண்ண ஆப் தானே, அதில் போய் பார்க்கும்போது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் கூடவும் இருக்குது, ஆக குறைஞ்சது இந்த ப்ரைஸில் இருந்தது. அப்போ சரி என்று போட்டு உள்ளே எல்லாம் செக் பண்ணி பார்த்து சேம் வாட்ச் தான், அதே வாட்ச் தான் இதுலேயும் இருந்தது. அப்போ சரி ஆர்டர் பண்ணிடலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டுக்கு நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணி போட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படி இது சேம் வாட்ச் தான் இருந்தது, நான் ஆர்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவே நீ என்ன எனக்கு ஆர்டர் பண்ணல அப்படின்னு சொல்லி சரி இப்போ மொத்தமாக மூணு வாட்ச் வந்து மூணு பேருக்கும் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணி இப்போ வந்து அந்த வாட்ச் எல்லாமே ரிசீவ் ஆகிட்டு அந்த வாட்சை தான் வந்து உங்களோட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வாட்சை வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். ஓப்பன் பண்ணி இந்த இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் எடுத்துட்டேன் நான். அப்போ வேறு வாட்சும் இருக்குது, அது ஓப்பன் பண்ணல. அப்போ அது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த வாட்ச். இப்போ நான் கட் பண்ணுறேன்.
இந்த வாட்சோட பேக்கிங்கே அவ்வளோ நல்லா இருக்கும். இதுக்குள்ள ரெண்டு இருக்குது. முதல் ஃபஸ்ட்டு நான் ஆர்டர் பண்ணபடியே இந்த ஒன்று வந்தது, இதுக்குள்ள ரெண்டு. அதோட இங்கே நாங்கள் வாட்ச் வந்து கூட்டி குறைக்கிறதுக்கு அந்த சைஸ் கட் பண்ணுறதுக்கு செயின் கட் பண்ணுறதுக்குரிய ஒன்றுக்கும் ஒன்று வந்திருக்குது. அதோட இந்த மாதிரி தான் வந்து அதோட பேக்கேஜ். இது இந்த பே இதில் வந்து நேம் வந்து இந்த பிராண்டோட நேம் வந்து பிஓஇடிஏஜிஏஆர்ன்னு இருக்குது. பொடிகர் அந்த மாதிரி வேறுமென்று நினைக்கிறேன், என்னென்னு தெரியலை எனக்கும். ஓகே, இந்த மாதிரி இருக்குது. இதில் மூன்று வாட்ச் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சேம் இது வந்து தெமுன்ற ஒரு ஆப் இருக்குது தானே, அந்த ஆப்லேயுமே கிடைக்குது. அந்த ஆப்பில் வந்து அலி எக்ஸ்பிரஸை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ நான் அதில் வந்து இப்போ ஒரு காலமே நான் வந்து ஆர்டர் பண்ணல, அதனால நான் அதை வந்து பார்க்கவும் இல்லை, எனக்கு அந்த ஞாபகமும் வரையில. அப்போ அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் பண்ணிட்டேன். நீங்கள் யாராவது வேண்டதாக இருந்தால் தெம் தெமுவில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுதான் அந்த மூன்று வாட்சும். இதில் வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து கலர்ஸுக்கிட்டே இருக்குது. சில்வர், சில்வருக்குள்ளே வந்து உள்ள இந்த டயல் இருக்குது தானே, டயல் வந்து ஒயிட் இருக்குது, க்ரீன் இருக்குது, மெரூன் இருக்குது, ப்ளூ இருக்குது, அந்த மாதிரி மாறும். அதை விட ரோஸ் கோல்டு ஒன்று பிளாக் அவ்வளோ இருக்குது. அப்போ நான் வந்து என்னோட ரோஸ் கோல்டு ஏற்கனவே இந்த வாட்ச் இருக்கிறபடியாக நான் பிளாக் வாட்ச் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மூணு பேருமே வந்து பிளாக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஓப்பன் பண்ணால் இப்படி இதுக்குள்ள வருது, இப்படி ஒன்று வருது. இதுதான் அந்த வாட்ச். அதுக்குள்ளே அந்த அவங்களோட பிராண்ட் நேமும் போட்டு இன்டர்நேஷ்னல் கேரண்டி என்று சொல்லி ஒரு காட்டும் வச்சிருக்கணும். அதோட இது ஒரு கார்ட், அதில் வந்து ஏதோ மாடல் நேம் அப்படி எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வாட்சோட வந்து டயல் அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு வைப் பண்ணுறதுக்கு ஒன்று வச்சிருக்கணும். உள்ளே வந்து ஒரு உடையாமல் இருக்கிறதுக்கு நீட்டாக ஒன்று பேக்கிங் பண்ணி அதுக்கு மேலே இந்த வாட்ச் வச்சு தான் வருது. இந்த மாதிரி தான் வருது. தெமுவில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் பார்க்குறேன். ஆனால் இது வரைக்கும் நான் ஆர்டர் பண்ணி பார்க்கல. நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் சேம் வாட்ச் தெமுலேயே கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக இருக்குது, நீங்கள் வேண்டலாம். அவ்வளோண்டியில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ப்ரைஸ் குறைவாக இருக்குது. இதுதான் அந்த மூன்று வாட்சும். இந்த மாதிரி நீட்டான ஒரு பேக்கிங்கில் வருது. அதுக்குள்ள எந்த வந்து நான் இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். மற்ற ஃப்ரெண்ட்ஸோடது அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு முன்னால் ஓப்பன் பண்ணி நான் இப்போ வாட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பேன் நாங்கள்.
இப்போ இது வந்து சீல் பண்ணி வருது, அதை கட் பண்ணி எடுப்போம். நீங்கள் யாராவது இந்த வாட்ச் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், வேர்த்தா இந்த ப்ரைஸுக்குன்னு சொல்லி. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் கூடின பிராண்டடான வாட்ச் வந்து நான் வேண்டியிருக்கேன். இதுக்கு முதல் வந்து இந்த நாங்கள் எங்கள் திருவிழாக்களுக்கு போவோம் தானே, அந்த மாதிரி போகும்போது ஆயிரம் ரூபா எண்ணூறுரூவா அந்த மாதிரி ப்ரைஸில் தான் வாட்ச் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த வாட்ச் கலெக்ஷன் வீடியோ வந்து ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் என்னென்ன என்னோட அவ்வளவா இல்லை இருந்த வாட்ச் எல்லா கலெக்ஷனும் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வாட்ச் வந்து வாட்டர் ப்ரூஃப், மற்ற வந்து இப்போ நாங்கள் தெரியாமல் கை கழுவிட்டோம், மற்ற மழைக்கு நனைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் உள்ளே போகுது. ஆனால் வந்து ஹெவியாக இப்போ நாங்கள் ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி போகிறோம்னு சொன்னால் தண்ணி போக மாட்டோம், அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டயல் வந்து அவ்வளோ நல்ல குவாலிட்டியான டயல், அந்த அதுலேயே வந்து இது சம்மந்தமான சகல எதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பெருசு எனக்கு சரியானங்க. இது வந்து ஓப்பன் பண்ணுறது சரியான ஈஸி. இப்போ வந்து நாங்கள் கட் பண்ணி எடுக்கிறதெல்லாம் சரியான ஈஸி. இந்த லொக் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அமர்த்தின உடனே ஒரு பக்கம் கலண்டுரும், அப்புறம் இன்னொரு அமர்த்தினோம்னா மற்றதும் கலண்டுரும். போடுறது கூட இப்படி ஃபஸ்ட்டு ஒரு லொக், அப்புறம் ரெண்டாவது ஒரு லொக். இதில் வந்து நம்பர் போடல, ஒன்று ரெண்டு அப்படி எதுவுமே போட இல்லை.
இது சரியான டைமை நாங்கள் பார்க்கல, அது ஒரு அண்ணளவாக பார்த்து இதுதான் டைம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளையிலும்.
பாருங்க,
மற்ற வாங்குவோம். இப்போ இந்த டூலை வச்சு எப்படி எங்களோட கைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணுறேன்னு பார்ப்போம். இந்த மாதிரி வாட்ச், இந்த மாதிரி கம்பி உள்ளே இருக்கிறேன்னு சொன்னால் இந்த டூலை வச்சு நாங்கள் வேறு வாட்ச் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். இது வந்து ஈஸி தான், எல்லாருமே வந்து ஈஸியாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
என்னிட்ட நிறைய வாட்ச் கலெக்ஷன் இருக்குது. அந்த கலெக்ஷனுக்குள்ளே வந்து இது வந்து மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லலாம். இந்த ப்ரைஸுக்கு எனக்கு ஓகே வேர்த்தாக தான் இருக்குது. அதில் ஒரு குவாலிட்டி வைஸாகவும் சரி, மற்றது ஒரு வாட்டர் ப்ரூஃப் அந்த மாதிரி இருக்கனால கொஞ்சம் எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ப்ரைஸில் வாட்ச் வேண்டுவீங்களா இல்லை இந்த மாதிரி வாட்ச் வச்சுருக்கீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்க. நீங்கள் யாராவது இந்த வாட்சை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் தெமு, மற்றது வந்து AliExpress, Instagram page அதில் வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளையிலும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். Okay, tata, bye bye.